எங்களுடைய நிலைப்பாடு என்பது தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாடார் சமுதாய மக்கள் தொகை அடிப்படையில் முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடார்களுக்கு வழங்க வேண்டும். குறிப்பாக கன்னியாகுமரி விஜய் வந்து முதல்ல தனித்து போட்டியிட்டார், கமல்ஹாசன் அளவுக்கு நாலு சதவீதம் ஓட்டு வாங்குவாரான்றது ஒரு சந்தேகமான விஷயம். அவர் கூட வந்து இருக்கிறவங்களாம் இருபது வயசு முப்பது வயசுல உள்ள இளைஞர்கள். அந்த வந்து அது ஓட்டா மாறுமா இல்லை ரசிகர் மன்றத்தில்? திமுக மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்க. எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்பட்டால் திமுக நிச்சயம் வந்து வீழ்த்தப்படுங்கிறது தான் உறுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அதிமுக எப்படி வீழ்த்தப்பட்டுச்சோ அதே போன்று இந்த இதில் வந்து ஸ்டாலின் ஆட்சிக்கு எதிராக தான் மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி வந்து முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சி, விளம்பர ஆட்சி.
சார், இப்போ அதிமுக பாஜகன்ற கூட்டணி உருவாகி இருக்கு சார். இங்க திமுக ஆல்ரெடி கூட்டணி இருக்காங்க. புதிதாக வந்த விஜய் அவர்களின் நிலைப்பாடு என்ன சார்? இங்க சீமான் அவர்களின் நிலைப்பாடு, நான் தனிச்சு தான் போட்டியிட போறேன்ட்டு வேட்பாளரே அறிவிச்சிட்டு இருக்காரு. உங்களை பார்வை என்ன?
சீமான் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தனிச்சு தான் போட்டியிட போறாரு. அவர் யாரு கூட எந்த சமரசமின்றி அரசியல் களமாட போறாருங்கிற அறிகுறி தான் இருபத்தஞ்சு தொகுதிகளுக்கு வேட்பாளர் அறிவிச்சார். அவர் தொடர்ந்து அறிவிப்பார். அவருடைய கொள்கைகள் அவர் உறுதியாக இருக்கிறார். அதே போன்று விஜய் வந்து என்ன ஒரு கொள்கை ரீதியாக அவர் தனிச்சு போட்டியா, கூட்டணியா, திமுக கூட கூட்டணியா, அண்ணா திமுக கூட கூட்டணியா, இல்லை தனிச்சு நின்று எவ்வளோ வாக்கு வருதுங்கிறத பார்க்கலாமா அப்படிங்கிறலாம் அவங்க தான் முடிவு பண்ணணும். நமக்கு வந்து வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கு நமக்கு எப்படி தெரியும்? அப்படி தான் அந்த அரசியல். மற்றபடிக்கு பாஜக அதிமுக கூட்டணி உருவாகிறது. இன்னும் கூட்டணி கட்சிகள் நிறைய அது கூட சேர்றதுக்கான சூழல் இருக்குது. சொல்லப்போனால் திமுக கூட்டணியே நிறைய பேர் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. எதுவுமே வந்து எதுவும் உறுதியான தகவல் கிடையாது. அப்படி இருக்கும்போது நாளை அரசியல் எப்படி இருக்குன்றது நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும்.
சார், அரசியல் காலம் பரபரப்பான சூழ்நிலையில நாடார் சங்கம் வந்துட்டு யாருக்கு வந்துட்டு அமைப்பு ஆதரவு கொடுக்கிற நிலைப்பாடுல இருக்கீங்க சார்?
நாடார்களை பொறுத்தளவிற்கு திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் நாடார்களுக்கு நல்லது செய்யக்கூடிய தலைவர்கள் வந்தால் அவர்களை ஆதரிப்போம். எங்களுடைய நிலைப்பாடு என்பது தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நாடார் சமுதாய மக்கள் தொகை அடிப்படையில் முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் நாடார்களுக்கு வழங்க வேண்டும். குறிப்பாக கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, சென்னை, கோயம்புத்தூர் பகுதிகளில் ஏற்கனவே நாடார்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்கள். நாடார்கள் ஏற்கனவே இருந்த சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பகுதிகளில் நாடார்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கணும். பிரதிநிதித்துவம் நாடார்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வந்துச்சு. மக்கள் தொகை அடிப்படையில் நியாயப்படி முப்பத்தி ஆறு பேர் இருக்கணும். நாடார்கள் அதிக சட்டமன்ற உறுப்பினர் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில். அதற்கு பிறகு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பதினஞ்சு தான் இருக்குது. அதை வந்து முப்பத்தி ஆறாக மாற்றக்கூடிய அளவுக்கு எந்த கட்சி நாடார்களுக்கு அதிக அளவிலே வாய்ப்பு கொடுக்கிறதோ அந்த கட்சியை நாங்கள் ஆதரிப்போம். இதில் வந்து எங்களுக்கு வந்து இந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும், அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுக்கணும் கிடையாது. எங்களை யார் முக்கியத்துவம் கொடுக்காங்க, எங்கள் சமுதாயத்தை மதித்து யார் சீட்டு அதிகமாக கொடுக்காங்க, அவங்களுக்கு தான் எங்களுடைய ஆதரவு இருக்கும். அதே மாதிரி எங்களுடைய கோரிக்கைகள் நிறையா இருக்குது. அதாவது இருபத்தஞ்சுக்கு மேற்பட்ட கோரிக்கைகளை வைத்து நாடார் ஒற்றுமை திருவிழா என்று தமிழ்நாடு சங்க சார்பாக நாங்கள் ஒரு விழா நடத்துகிறோம். அதில் எங்களுடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் வர வச்சு மக்கள் மன்றத்தில் இந்த கோரிக்கையெல்லாம் சொல்லி அதை கேட்க இருக்கோம். அதுக்கு யார் ஆதரவு கொடுக்காங்களோ அந்த கட்சிக்கு தான் நாங்கள் வாக்களிப்போம்.
சார், திமுகல இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்றது மக்களுக்கு நாள்தோறும் அறிந்த ஒன்று தான் சார். இந்த நேரத்துல அதிமுக பாஜக கூட்டணின்னு வரப்போ மக்கள் மாற்றத்தை நோக்கி அதிமுக பாஜக தேர்ந்தெடுப்பாங்க, இல்ல விஜய் அவர்களை தேர்ந்தெடுத்து எப்படி சார் பாக்குறீங்க இந்த இந்த இடத்துல?
ஏன்னா விஜய் வந்து முதல்ல தனித்து போட்டியிட்டார், கமல்ஹாசன் அளவுக்கு நாலு சதவீதம் ஓட்டு வாங்குவாரான்றது ஒரு சந்தேகமான விஷயம்.
ம்.
அவர் கூட வந்து இருக்கிறவங்களாம் இருபது வயசுலேருந்து முப்பது வயசுல உள்ள இளைஞர்கள். அந்த வந்து அது ஓட்டா மாறுமா, இல்லை ரசிகர் மன்றத்தில் முடிஞ்சிருமா, இல்லை ரசிகர்களோட நின்றுவாங்களாங்கிறது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அவர் வந்து கூட்டணி வைக்கிறாரா, திமுக கூட கூட்டணி வைக்கிறாரா, அதிமுக கூட கூட்டணி வைக்கிறாரா, யார் கூட கூட்டணி வைக்கிறா நமக்கு எப்படி தெரியும்?
திமுக எதிர்த்து தானே சார் இங்க அரசியல் கட்சியை தொடங்கினாரு.
அதே மாதிரி தான் வந்து முந்தி கமல்ஹாசன் க கட்சி துவங்கும்போது என்ன பண்ணார்?
டார்ச்
திமுக எதிராக தானே இருந்தார், இப்போ எங்கே இருக்காரு? அதுதான் அரசியலில் வந்து எதுவுமே நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் கிடையாது. யார் எங்கே சேருவாங்கன்னு யாருக்கு தெரியும்? பாஜக அதிமுக கூட்டணியில் கூட விஜய் சேரலாம், சேர முடியாதுங்கிறது சொல்ல முடியாது. அதாவது எப்படி யார் சேர்ந்தாலும் அரசியல் வந்து ஒரு மாற்றத்தை நோக்கி இருக்கும்னு நினைக்கிறேன்.
சார், தனக்கு ஒரு இருபது சதவீதம் வாக்கு இருக்கு, அதை வந்து நிரூபிச்சு காமிக்கணும் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தனித்து தான் நிக்க போறேன், நான் தான் முதல்வராக இருக்க போறேன் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் விஜய் அவர்கள் வந்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரா சார்?
இல்லை, யாராக இருந்தாலும் கட்சி ஆரம்பிக்கும் போது நான் தான் முதலமைச்சர், நான் வந்து முதலமைச்சர் ஆகணும்னு நினச்சி தான் கட்சி ஆரம்பிக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு ஐநூற்றி சில்லற கட்சி இருக்கும், ஐநூற்றி சில்லற முதலமைச்சர்கள் முதலமைச்சர் வேட்பாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஆனால் மக்களை ஆதரிக்கணும் இல்லையா? மக்களுடைய ஆதரவுங்கிறது எலெக்ஷனில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் வேட்பாளர்கள் போடணும். அந்த வேட்பாளர்கள்லாம் திமுக அண்ணா திமுக போகாமல் இருக்கணும். மக்கள் மன்றத்தில் வந்து இவங்களுடைய வாக்கு என்ன, இவங்க சின்ன என்ன, இவங்க எவ்வளோ ஓட்டு வாங்குவாங்க, அந்த ஓட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவருக்கே தெரியும் நமக்கு இவ்வளோ தான் செல்வாக்கு இருக்குது. அப்போ நம்ம இந்த இதை வச்சு நம்ம அடுத்து இப்போ விஜயகாந்த் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரசிகர் மன்ற காலத்திலிருந்து மக்கள் மத்தியில் அவரோட கொடியை எல்லாம் கொண்டு போய் சேர்த்தார். விஜய் கொடியெல்லாம் அப்படி கொண்டு போய் சேர்க்கப்படலை. இன்னைக்கு வந்து அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, வர இருக்கிற விஷயம் தான். அரசியல் யார் வந்தாலும் வர இருக்க வேண்டியது தான். அவ்வளோ இரநூறு கோடி ரூபா சம்பளத்தை விட்டுட்டு வந்திருக்காரு. அப்படிங்கும்போது நம்ம அதை வரவேற்போம். ஆனால் அவருடைய நிலைப்பாடுகள் அரசியல் எப்படி போகணும்னு போக போக தான் தெரியும்.
சார், இன்னும் பன்னெண்டு மாதங்கள் இருந்தாலும் தற்போது உள்ள சூழ்நிலையில களம் வந்துட்டு மாற தோன்றுகிறதா, அல்லது வந்து திமுக ஆதரவு தான் இன்னும் இருக்கா சார் மக்களிடத்துல?
திமுக மீது மக்கள் கடும் அதிருப்தியில் இருக்காங்க. எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து செயல்பட்டால் திமுக நிச்சயம் வந்து வீழ்த்தப்படுங்கிறது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அதிமுக எப்படி வீழ்த்தப்பட்டுச்சோ அதே போன்று இந்த இதில் வந்து ஸ்டாலின் ஆட்சிக்கு எதிராக தான் மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. ஸ்டாலினோட அவர்களுடைய ஆட்சி வந்து முழுக்க முழுக்க மக்கள் விரோத ஆட்சி, விளம்பர ஆட்சி, முழுக்க முழுக்க நாடார்கள் எங்களை எங்கள் இதை ஒரு சொல்லிடுறேன். அதாவது தி ஆளுங்கட்சியில் அவருக்கு வந்து இருபத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய திமுகவில் ஒரு நாடார் கூட பாராளுமன்ற உறுப்பினராக இல்லை. அப்போனா நாடார்களுக்கு இவங்க எந்த முக்கியத்துவம் கொடுக்கல. ராஜ்யசபா உறுப்பினரில் நாடார்களுக்கு ஒரு சீட்டு கூட திமுக கொடுக்கல. அப்போ இது வந்து முழுக்க முழுக்க நாடார்களுக்கு எதிரான ஆட்சி. ஒரு அமைச்சரை வந்து பதவியிலிருந்து எடுக்கிறாங்க, அதுக்கு பதிலாக ஒரு அமைச்சர் பதவி நாடாருக்கு கொடுக்கல. இத்தனைக்கும் அவர் வந்து இருக்கிறாரு. இப்போ அதே மாதிரி வேற ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த அமைச்சர் எடுக்கும்போது அந்த முஸ்லீம் அமைச்சர் எடுக்கும்போது முஸ்லீம் அமைச்சரை கொடுக்காங்க. ஆனால் நாடார் எடுக்கும்போது நாடாருக்கு கொடுக்கல. இதுதான் இந்த ஆட்சியுடைய நிலைமை. நாடார்கள் வந்து திமுகவுக்கு எதிராக தான் இந்த வாக்களிப்பாங்க.
ஓகே.